பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் வரி சீரமைப்பு GST 2.0 குறித்து குயிஸ் மூலமாக எளிமையான புரிதலுக்கும் சான்றிதழ் பெற்றுக்கொள்ளவும் உடனே லாகின் செய்யவும் peoplefriendlygst.com.
கரூர் தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் இறந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. அனைத்து கட்சி தலைவர்களும் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறினர். ஆனால் விஜய் இதுவரை கரூர் செல்லவில்லை. சம்பவம் நடந்தபோது பாதிக்கப்பட்டவர்களுக்கு துணை நிற்காமல் சென்னை சென்றார் என கடும் விமர்சனம் எழுந்தது. இந்த நிலையில் நேற்று கரூரில் இறந்தவர்கள் குடும்பத்தினருடன் விஜய் வீடியோ காலில் பேசினார். நடக்கக்கூடாத துயர சம்பவம் நடந்துவிட்டதை நினைத்து வருத்தப்படுகிறேன். இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்க கூடாது என வருத்தம் தெரிவித்தார். இதற்கிடையே பல்வேறு கட்சியினர் கரூரில் பாதிக்கப்பட்டவர்களை விஜய் சந்திக்காதது குறித்து விமர்சித்தனர். சென்னை ஹைகோர்ட்டும் தனது கண்டனத்தை பதிவு செய்திருந்தது. இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க கரூர் செல்வதற்கு அனுமதி கோரியும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய கோரியும் டிஜிபியிடம் மனு அளித்துள்ளதாக தவெக கொள்கை பரப்பு பொதுச் செயலாளரும் முன்னாள் IRS அதிகாரியுமான அருண்ராஜ் தெரிவித்தார். ஏற்கனவே இது தொடர்பாக டிஜிபி அலுவலகத்துக்கு இமெயில் மூலமாக தவெக சார்பில் அனுமதி கேட்கப்பட்டுள்ளது.
வந்து முதல்ல வந்து தலைவர் அவர்கள் கரூர் வந்து மக்களை நேரில் சந்திக்கணும் அப்படின்னு ஒரு பர்மிஷன் லெட்டர் டிஜிபி அவர்களுக்கு நேற்று இமெயில் மூலமா கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து அதை நேர்லயும் கொடுப்பாங்க. அதுக்கு முதல்ல வந்து தலைவர் வந்து அவங்க எல்லாத்துக்கையும் வீடியோ கால் பேசணும் விருப்பப்பட்டாரு. அதனால வந்து நேற்று முந்தா நேற்று கரூர்ல இருக்கிற ஒரு 33 பேர் அவங்ககிட்ட வந்து வீடியோ காலில் பேசினாரு, ஆறுதல் சொன்னாரு. என்னதான் ஆறுதல் சொன்னாலும் அந்த இழப்பை ஈடு செய்ய முடியாது. இருந்தாலும் நான் வந்து உங்க கூட இருப்பேன், விரைவில் நேர்ல வந்து சந்திக்கிறேன்னு சொன்னாரு. இப்ப வந்து கரூர் சுற்றியில் இருக்கிற மற்ற மாவட்டங்களை வந்து போய் பார்த்து வீடியோ காலில் பேசுறாங்க.
நேத்து வந்து விஜய் அவர்கள் வந்து வீடியோ கால்ல பேசும்போது மக்கள்கிட்ட என்ன பேசியிருக்காரு, என்ன மாதிரியான வார்த்தை?
இல்ல, எல்லாருமே என்ன சொன்னாங்க வந்து, நான் சார் உங்க மேல தப்பு இல்லை, நீங்க வந்து தைரியமா இருக்கணும், நாங்களும் வந்து உங்க ஆறுதலுக்கு வந்து நாங்க நீங்க சொன்ன வார்த்தையில எங்களுக்கு ஆறுதலா இருக்கு, நீங்க முதல்ல தைரியமா இருங்க, வந்து நீங்க விடாதீங்க, தொடர்ந்து ஃபைட் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு எப்பயும் உங்க கூட இருப்போம்னு எல்லா மக்களும் வித்தவுட் எக்ஸப்ஷன் எல்லா மக்களுமே அதான் சொல்லுவாங்க.
சரி, இப்ப கரூர் வந்து நேர்ல சந்திக்கிற மாதிரி வாய்ப்புகள் இருக்கா? எப்ப வராரு?
அதுதான் நான் சொன்னேன்ல, நான் வந்து நேற்று வந்து பெர்மிஷன் லெட்டர் வந்து இமெயில் மூலமா கொடுத்தாச்சு டிஜிபி கிட்ட. ஸோ வந்து நாங்கள் ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங் கேட்டிருக்கோம். வந்து இந்த மாதிரி பாதுகாப்பு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கோஆர்டினேஷன் மீட்டிங் முடிச்சுட்டு, ஏன்னா இன்னொரு முறை இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கிறது யாருக்குமே நல்லது இல்லை. ஸோ அதனால இந்த ப்ராப்பர் ஒரு செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸோட மக்கள் சந்திப்பு அவங்க பாதிக்கப்பட்ட அவங்க குடும்பங்களை பார்க்கணுங்கிறது தான் நான்
ஐயா, குறிப்பா நாங்க வடமாநிலத்திலையும் பார்த்தோம், பாதிக்கப்பட்டவங்க கேட்டாங்க. ஒருத்தர் கூட விஜய் மேல எந்த தவறுமே சொல்லல. அதாவது நாங்க ஆர்வத்துல பார்த்தோங்கிற ஒரு தகவல் மட்டும் தான் சொன்னாங்க. யாருமே ஒருத்தர் கூட தவறா சொல்லவில்லை. அதை எப்படி பார்க்கறீங்க?
இல்ல, அதுதானே உண்மை. ஆக்சுவலா நாங்க வந்து எந்த வித இருந்து அனுப்பினால வந்தாங்க. தலைவர் மேல யாருமே நீங்க சொன்ன மாதிரி யாருமே வந்து ஃபர்ஸ்ட் சொன்னது என்னன்னா, நீங்க தைரியமா இருங்க, நீங்க இதை பார்த்து மனசு விட்டுறாதீங்க, நீங்க தைரியமா இருங்கன்னு எல்லாருமே ஒருத்தர் கூட வந்து தலைவர் வந்து நம்ம கட்சி மேலேயோ தலைவர் மேலேயோ எந்த வித ஒரு தவறான எண்ணமும் இல்லை. இதுதான் உண்மை. மக்களுக்கு எந்த எல்லா மக்களுக்கும் இங்க இன்னும் நடந்திருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணங்கள் இருக்கு, சில நம்பிக்கைகள் இருக்கு. பார்க்கலாம் எந்த மாதிரி அந்த இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரியும் நம்புறோம் நாங்க.
இன்று காலை தவெக வழக்கறிஞர் அணியைச் சேர்ந்த அறிவழகன் டிஜிபி அலுவலகத்துக்கு சென்று தவெக சார்பில் மனு அளித்தார். போலீசாரின் அனுமதி கிடைத்தவுடன் விஜய் கரூர் சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து நிவாரண நிதி வழங்க உள்ளார் என தவெக தரப்பில் கூறப்படுகிறது.